ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன விலாகு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி பையனுக்கு பர்த்டே, அதுக்காக சென்னைக்கு போயிட்டுருக்கோம். அந்த விலாக் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா Virudhachalam Vijay super market, Vijay silks அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமஸான ஒரு கடை தான் விருதாச்சலத்தில். அதெல்லாம் நம்ம வந்து தாண்டி போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட் ஸ்டாப் தான் போயிட்டுருக்கோம், விருதாச்சலம் ஃபஸ்ட் ஸ்டாப்பு. அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ பிடிச்சி நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷன் போகணும். நாங்கள் ஆட்டோ பிடிச்சி ரயில்வே ஸ்டேஷனும் போயிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிக்கெட் கவுண்டரில் போயிட்டு டிக்கெட் எடுத்தாச்சு. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா சபரியுமே வந்து ஊருக்கு போயிருந்தான். ஒரு 15 நாள் 20 நாள் பக்கமாக தம்பி பிரிஞ்சிருந்துட்டேன். அவனை பார்க்கணுங்கிற ஒரு சந்தோஷம் இருந்துகிட்டே இருந்துச்சு. பாப்பாங்க முன்னாடி போயிட்டு இருந்தாங்க. இதான் விருதாச்சலம் ரயில்வே ஸ்டேஷன். எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் விருதாச்சலம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கீங்க, இதை கடந்து போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பசிக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளேயே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு, அங்கே சாப்பிட்டுட்டோம். தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டோம். சபரியை பார்க்கணுன்னு தோணிகிட்டே இருந்தது. எப்படா அவனை போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருந்துச்சு. பஸ்ஸில் இருந்து பார்த்திங்கன்னா இங்கே தாம்பரத்துலேருந்து பஸ்ஸில் ஏறினா பிரியா வீட்டுக்கு போகிறதுக்கு, அதாவது என் தம்பி வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல். அந்த 1.5 மணி நேரம் ட்ராவலை கடந்து நாம் ஒரு வழியாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. சரி, போனால் அவங்களுடைய ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டுருக்கேன். சபரி பாருங்கள், இப்போ ஓடி வந்து அம்மான்ட்டு கட்டி பிடிப்பான். ஏன்னா ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். சபரி வந்து எனக்கு ரொம்ப செல்லம், my favourite boy, my செல்லக்குட்டி, my laddu குட்டி. நான் என் பையனை இத்தனை நாள் பிரிஞ்சு இருந்ததே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் நான் இவ்வளோ நாள் பிரிஞ்சு இருந்தது. ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் இதான் நான் என் பையனை பிரிஞ்சு இவ்வளோ நாள் இருந்ததே. ரொம்பவே பிள்ளையை பார்த்த உடனே கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுத்து என்னுடைய தாயை பாசத்தை வந்து தீர்த்துக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அங்கே நிற்கிறது தான் பிரியா, மை தம்பியோடைய ஒய்ஃபு. அவங்க தான். ரொம்ப நல்ல பொண்ணு. என்கிட்ட எப்பயுமே கொஞ்சம் ஏன்னா பேசினா கொஞ்சம் பேசுவாங்க, அப்படி இல்லைன்னா சண்டை பிடிச்சிக்கிற மாதிரி அது மாதிரிலாம் நாங்கள் எதுவும் இன்ன வரையும் பேசிக்கிட்டதில்லை. நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு இந்த நிமிஷம் வரையும். அது வந்து என் தம்பி பையன், குட்டி பையன், அவனுக்கு பர்த்டேவுக்காக அப்படின்னா பலூன் எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு இதெல்லாமே ஊதி பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. வீட்லேயே தான் பண்ணாங்க ஃபங்க்ஷன். அங்கே வரவன் தான் என் தம்பி, கூட பிறந்த என் சகோதரர் அவர் தான். பசங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா நான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்திருக்காங்க. குவாலிட்டிலாம் ஓகே தான், நல்லா தான் இருந்துச்சு. நம்ம இப்போல்லாம் யாருங்க ஜவுளி கடைக்கு போகிறது? எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மீஷோ, ஃப்ளிப்கார்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ட்ரெஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் எல்லாத்தையும் ஒரு வழியாக பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் போனதுமே வெஜ்ஜு பிரியாணி தான் சமைச்சி வச்சுருந்தாங்க. சாப்பிட்டோம், அதுவும் சூப்பராக இருந்தது. யாருன்னா பிரியா அவங்க அண்ணி தான் செஞ்சுருந்தாங்க, பிரியாவுடைய அண்ணன் ஒய்ஃபு.
பர்த்டே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. குட்டி பையனுக்கு பார்த்திங்கன்னா மல்லிப்பூவாலே வந்து மாலை, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு கிரீடம், இதெல்லாமே வந்து வாங்கியாச்சு. அவனை அந்த கிரீடம்லாம் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிட்டாங்க. ஏன்னா காமிக்கவே மாட்டேன்ட்டான், ரொம்ப அழுதுட்டு இருந்தான். பார்த்திங்கன்னா ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு கேக்கு வெட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தம்பி தான் கொஞ்சம் அழுதுகிட்டே இருந்தான். கயிற்றுல போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா மல்லிப்பூவாலே வந்து மாலை பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. குட்டி பசங்களாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவனுக்கு கேக்கு கட் பண்ணதும் கேக்கு கிட்ட போனதும் பயந்துட்டான், நெருப்புலாம் இருந்ததும். அப்புறம் கையை பிடிச்சி தான் வெட்டுச்சு. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, வாட்ச் பண்ணி பாருங்கள் தெரியும். என்ன அப்படின்னா, பிரியாவுடைய அண்ணி இருக்காங்களே, அவங்களுடைய அண்ணன் ஒய்ஃபும் நானும் பார்த்திங்கன்னா சேம் சாரி தற்செயலாக தான் எடுத்துகிட்டு போனோம். பிளான்லாம் பண்ணலை எதுவும். அவங்களும் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்திருக்காங்க. நானும் மீஷோவில் ஆர்டர் பண்ணி தான் கட்டியிருந்தேன். பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் கலர் சாரியும் அவங்க கட்டியிருக்க ஒயிட் கலர் சாரியும் சேம் சாரி தான். அது வந்து எல்லாருமே கேட்டாங்க, எப்படி வந்து ரெண்டு பேரும் சேம் சாரியாக கட்டியிருக்காங்க, எடுத்தாங்களா ஒன்றாவே அப்படின்னு. இல்லை இல்லை, தற்செயலாக அமைஞ்சது தான் அப்படின்னு சொல்லி பிரியா எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தாங்க. கேக்கெலாம் வெட்டி கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த கேக்கு வெட்டுற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெடி வெடிக்கிறதும் ஸ்ப்ரே பண்ணுறதும் அதெல்லாமே வந்து அப்படியே வந்து உட்காந்துரும். பிள்ளைங்க வாய்க்குள்ளே போச்சுன்னா ஒரு மாதிரி ஆகிடும். அது மட்டும்தான் எனக்கு எப்பயுமே கேக்கு வெட்டுற இடத்துல பிடிக்காது. அந்த வெடி வெடிப்போம்ல, அதில் இருக்க அந்த இது எல்லாமே சப்போஸ் தவறி போய் பிள்ளைங்க வந்து வாய்க்குள்ளே வச்சிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். நான் எப்பயுமே வந்து கேக் வெட்டும்போது அது மாதிரிலாம் வெடி வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா சைடாக தான் அடிப்பேன், நேராக அடிக்க மாட்டேன். சைடில் அடிச்சிட்டோம் அப்படின்னா கேக்கில் படாது. அங்கே அடிக்கும்போது இங்கே ஒருத்தவங்களை வந்து பாத்திரத்தை போட்டு கேக்கை மூடிட சொல்லுவேன். அது மாதிரி தான் வந்து நான் வந்து கேக் வந்து கட் பண்ணுவோம். நம்ம வந்து ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சுட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி, அதில் ப்ரெட் அல்வாலாம் வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.